எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு முறை இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைமில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட்டு நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கோழியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தயிர் சேர்க்கும்போது கோழி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், வேகிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும், விட்டுறலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்து ஒரு மூணு பல்லாரி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது கூட சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து நாம் ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த சிக்கனையும் அது கூட சேர்த்துடலாம். இதுக்கு உப்பு எதுவும் சேர்த்துறாதீங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஏற்கனவே உப்பு வந்து கோழியில் தேவையான அளவு போட்டாச்சு. கடைசியாக வந்து பத்தலைன்னா வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போது தேங்காய் ஊற்றுனா கொஞ்சம் திக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. இது வந்து மட்டனுக்கு அரைச்ச தேங்காய் தான். இதில் வந்து முந்திரி, பாதாம், சோம்பு, ஜீரகம், மிளகு, கிராம்பு எல்லாம் கலந்தது. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட இருக்கும். இப்போது தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம், கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்தா போதும் தண்ணி. இதையும் இது கூட சேர்த்துருங்க. கோழி வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். பொதுவாகவே நாம் யதார்த்தமாக சமைச்சாலே அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா இப்போ வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கோழிக்கு வந்து உப்பு உரப்பு இது ரெண்டும் ரொம்பவே முக்கியம். உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, இல்லை கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் வத்திருச்சு. நம்ம கோழிக்கு தண்ணி ரொம்ப ஊற்றவே இல்லை. அந்த தயிர் ஊற வச்ச தண்ணியே நமக்கு சரியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு பாருங்கள். இப்படியேவும் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் வற்ற வச்சு நாங்கள் சாதத்துக்காக இதை சைட் டிஷ்ஷாக சாப்பிட போகிறோம். அதே கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா சப்பாத்தி, தோசை இதுக்கெலாம் நல்லாயிருக்கும்.
இப்போது நல்லா வெந்துருச்சு கோழி. இந்த மாதிரி கரண்டியை வச்சு பொதுவாக கோழியை அமுக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடையணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த கிரேவி வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அதே டைமில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்காக நாம் அதிகமாக மெனக்கடணும்னு அவசியமே கிடையாது. ஒரு முறை இந்த கிரேவியை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிள்ளையை நல்லா கிள்ளி அது கூட சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் கிரேவி சூப்பராக தயாராகிருச்சு. எப்போவுமே ரசித்து சமைச்சா ருசித்து சாப்பிடலாம். நம்மளோட சிக்கன் கிரேவி தயாராகிடுச்சு. மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, முட்டை அவியல். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து சொல்லி ஷேர் பண்ண சொல்லுங்கள். Thank you.